This video sponsor by SBO Digital Marketing. இது ஒரு best online part time job. Join பண்ண WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் மக்களே, welcome back to my channel. நாங்கள் மூணாறு வந்திருந்தப்ப சரி காலையில் ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு மூணாறு City யை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்புனோம். அது நாங்கள் பைக்கிலலாம் எதுவும் போகல, நாங்கள் நடந்து தான் போனோம். அப்போ தான் எல்லா கடையும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர முடியும் அப்படின்னு. சரி டீ இருக்குது அப்படின்னு டீ கடைக்கு போனோம். டீ கடையெல்லாம் டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம், சிட்டியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே வேறு லெவலில் இருக்குது மக்களே. ஃபாரின் சிட்டிக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் lottery ticket லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் சும்மா வாங்கிலாம் பார்த்தோம். அதெல்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. அப்புறம் இங்கே மக்களை நேந்திரன் சிப்ஸ் எல்லாம் இங்கே ஃபேமஸ்ஸு. அதுவும் நாங்கள் பார்த்தோம் எப்படிலாம் போடுறாங்க அப்படின்னு. அது மூளை மூளைக்கு அந்த மாதிரி கடை இருந்துச்சு.
சொல்லுமா.
அப்புறம் ஸ்வீட்டு, அது ஸ்வீட்டுனா உங்களுக்கு சாக்லேட் வந்து இங்கே அதிகமாக விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஏமா இங்கெல்லாம் பனி சரியான முனி, மழை வேற வரும்போதே மழை மழையே தான் வந்தோம்.
அதாவது ஹோம்மேடு சாக்லேட்டு, அது நல்லா இருந்தது, வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. அது கிலோ 200 ரூவா ரேஞ்சு தான் வந்தது.
வந்து என்ன ஒரு 4 தான் மாமா ஊருக்கு போட்டோம், ஒன்றும் முடியல.
வாங்க அப்படியே ஒவ்வொரு கடையெல்லாம் விசிட் பண்ணி பார்க்கலாம்.
சரியான குளிர், மழையிலையும் நடந்துக்கிட்டு குளிர் ஒன்றும் முடியல. அது அப்புறம் வீட்லயே கொஞ்சம் சளி பிடிச்சிது, மூக்கடைக்கெல்லாம் அடைச்சிருச்சு, அவ்வளோதான். அப்புறம் வண்டி நானே தான் ஓட்டினேன். வண்டி பார்க்குறேன், மெடிக்கல் பார்த்துது தைலம் வாங்கினா போதும், மூக்கடப்புக்கு. வெறும் மெடிக்கல் பார்த்தேன். சரி பார்த்து போயிட்டு கௌசி நாளைக்கு காலைல வரைக்கும் தான் இருக்காளா கௌசி? சரி ஓகே, சரி பாரு. வீட்டுக்கு வந்துட்டோம். அப்பன்ட்டு சொல்லிடு. வந்துட்டோம்ல, ரூமுக்கு வந்துட்டோம்ல. அவர் வேற அப்படியே 2-3 டைம் கூப்பிட்டுருந்தாரு. நான் வண்டி ஓடிட்டு இருந்தேன். எல்லாமே வேணாம் வேணாம். வேறு கடையை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். காலைல போகும்போது வாங்கி வச்சுட்டு போயிடலாம். கொஞ்சம் நேரமா டீ மட்டும் கேளு, சாப்பாடுக்கு என்ன பண்றோம் வாங்குறதுனா இங்கே வாங்கிட்டு போயிடலாம்.
இனிதான் சுகமா கண்களின்.
போட்டோ இங்க வா, இங்க வா, இங்க வா. போதும் ஓடா. அவரே பிடிக்கலாம், அவரே பிடிக்கலாம்.
நான் மேலே பிரிட்ஜு போகுதுண்ணா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
நான் அங்கே இருக்கு, அங்கே போகலாம். லாட்ரி கடை இருக்குது.
இல்லையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாட்ரி வாங்க போகிறோம்.
Night view Munnar. இந்த இங்கே இருக்கு பாருங்க. முன்னாடி போகணும்.
நேந்திர சிப்ஸ் இங்க வந்து வாங்கிக்கலாம் நாளைக்கு காலையில.
கேட்டுக்கலாமா?
நாளைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சிப்ஸ் எல்லாம் கிலோ எவ்வளோ வருதுங்கண்ணா?
400 ரூபா.
நேந்திரமா இது இப்போ அதுக்கு பலாப்பழமா? பலாப்பழ சிப்ஸ்.
1/4 கிலோ 150.
சரி விட்டுலாங்கண்ணா.
வந்து மூணாறு சிப்ஸ் கிங்குன்னு சொல்லி போடும்.
ஒரே நிமிஷம் கூப்பிடுண்ணா. 400 ரூபாயாம்மா கிலோ.
சரவணபவன், சரவணபவன் சாப்பிட்றது வாங்கணும்னு வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ
கீழே பிடி கூப்பிடு.
ம்
மடியார் சாப்பாடு வாங்குறதுக்கு வர்றாங்க.
ம்
டேய் என்றா அதே ரூட்டுக்கு வந்துட்டோமா?
இல்லை, அங்கே ஒரு பங்கு இருக்கு, இங்கே ஒரு பங்கு இருக்கு.
ஓடுகிற தண்ணியில சேலோ இல்ல என்ன பண்ணலாங்க இருக்கு? போ நடந்து போ. எங்க வீட்டு வந்தீங்க? எனக்கு யாருமே வேஸ்ட் வச்சிருக்காரு, திரும்பி வச்சிருக்காரு. வீட்டுல இருக்கா?
ஆ
சாட்சி மட்டும் தான் போட்டுருக்க.
இந்த
சாட்சி
ஐயா ஐயா. சரி, என்ன பண்ணலாம்?
அவ்வளோ செகண்ட் போலாம். வீடியோ எடு, நிறைய வீடியோ கட் பண்ணு. வீடியோ எடுத்தீங்களா?
ஆ
என் வீடியோ மட்டும் வண்டி ஓட்டுனது, அவர் போட்டோ அதெல்லாம் சேர்த்து போட்டு எடிட் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் ஒரு ஃபீலிங் எடிட் பண்ணாலும் சரி.
ம் சாக்லேட் எவ்வளோன்னு கேட்டு வரலாமா? போகும்போது வாங்கிக்கலாம்.
நாளைக்கு வந்துக்கலாம்.
எவ்வளோன்னு கேட்டு வேணும். இதான் அங்கே இருக்குது.
டேய், அங்க ஒரு கடை இருந்துச்சு அந்த பக்கம். பூரா சாக்லேட்டா தான் இருக்குது. நாளைக்கு வந்துடலாம். காலையில வந்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். மறுபடியும் நம்ம நாளைக்கெல்லாம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, எதுவும் வாங்க முடியாது.
எல்லா பக்கம் லாட்ரி தான். ஆட்டோ மெயினாக நல்லா ஓடுது. வடை இருக்குது, சாப்பிட்டு போகலாமா?
வாடா, அங்கேயே இருந்துச்சுடா.
இதாங்க.
அந்த கடைக்கு போயிடலாமா இல்லை இதுக்கே வாங்கலாமா?
எல்லாம் அங்கே ஒரு பொட்டி கடை இருக்குது, ஆவின் பாலகம், அங்கே போயிடலாம்.
நீ எங்க வேணா விடு.
ஃபோன் பண்ணா.
சாப்பாடு கேட்கல.
ஆ
அவ்வளோ எவ்வளோ தொலைவராச்சா?
ம்
நோட் பண்ணிக்க. ஜீவன் மெடிக்கல். போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னா வளப்புறன்றாங்களா? சொல்லு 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 சொல்லு.
சொன்னேங்க, சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
அண்ணே உண்மையிலுங்கண்ணே, எல்லாரும் வந்து செமையா வந்துருக்கீங்க. எத்தனை பிளேஸ் இருப்பாங்க நீங்க? கடை அத்தனை கடை இருக்குதுங்கண்ணே. இந்த வாரம் மார்க்கெட்டே இருக்குங்க. பையன் பையன் மேல வீடியோ எடுக்கிறேன்னா சரி வந்த ஒயின் ஷாப் தாண்டிட்டோம்.
ரேட்டு எவ்வளோ வருது?
உள்ளே முடிச்சிட்டியா? இரு இரு, இதை வந்துடுறேன் வந்துடுறேன். கண்ணே, நான் இந்த பக்கமே வந்துட்டேன். நான் திரும்பி வந்துட்டோம். சாப்பாடு கடை என்ன சொல்றது தெரியலையே. நான் கடைக்கே போகல. ஏதோ ஏதோ சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கடை தேடுவோம். சரி, நீ என்னென்ன மட்டும் யோசிச்சீங்க. புரோட்டா நைட்டே வாங்கிட்டோம், வேற ஏதாவது வாங்கிக்கலாம். இப்ப ரைஸ் மாதிரி இருந்தா கூட போதுமே.
இங்கே வரணும்.
சரி சரி. கிளம்பலாம் உங்களுக்கு 7:30 ஆச்சு.
அவ்வளோதான், ரிட்டன் போய் அப்படியே போயிட்டு.
போய் சாப்பாடு வாங்கணும்னா கரெக்டாக ரூட் ஞாபகம் இருக்குதுல்ல?
ம் ம் நாங்கள் காலையில் ஒரு டைம் வந்தோம்ல.
காலைல தான் பிளான் பண்ணலாம். நான் எந்திரிக்கலைனாலும் காலையில பிடி எழுப்பி நீயும் பிடியும் வந்துருங்க.
ம்
நடந்து வர்றதா நம்ம பக்கம் தானே.
ம் அவ்வளோதானே, போகலாமா?
சப்போஸ் நான் இங்கே நல்லா தூங்கிட்டுனா நீங்க
சரி, ரிட்டன் போயிடலாமா? அப்படி சுற்றி போகலாமா?
எங்க வந்துடலையே. ஹலோ, ஏற்காடுல கொஞ்சம் வாங்கலாமா?
ம்
சாப்பிட்டு போலாமா?
வேர்க்கடலை மட்டும்
ம்.
கடலை மட்டுமா மிக்சிங்கா?
என்ன பண்ணா கடலை மட்டும் வாங்கி,
கடலை மட்டும் எவ்வளோ?
கடலை மட்டும் 30 ரூபா.
கடலை மட்டும் வாங்கிக்கலாம். அதே போதும், நம்ம கடலை தான்.
இல்லை, 10 ரூபா தானே. மிக்சிங்
சரி போடு போடு போடு
10 ரூபா தான் எக்ஸ்ட்ரா
மிக்சிங்கே போடுங்க.
போடு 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 போடு.
கொடுத்து போறீங்க, கொடுக்குறீங்க.
இப்போ நீங்கள் எவ்வளோ நாள் கடை போட்டிருக்கீங்க இங்கே?
நாங்கள் 30 வருஷம்.
30 வருஷங்களா? நீங்கள் எந்த ஊர் தானா?
30 வருஷம் வந்து மூணாறு தான்.
நீங்கள் மூணாறு தானா இல்லை? சரி சரி சரி. வீடியோ எடு.
எடுங்க.
தமிழ் நல்லா பேசுகிறீங்களே, தமிழ்நாடா இல்லை இங்கே தானா?
எல்லாமே நம்ம தமிழ் தான்.
ஆ.
நாங்கள் வந்து மெட்ராஸ் தான் சொந்த ஊர்.
ஆனால் ஆ சரிங்க.
சரிங்களா? டாடா கம்பெனியில வேலை செஞ்சோம்.
ம்.
58 வயசுல கிளம்பிட்டாங்க.
சரி சரி.
Company tea company.
ஆ
காலையில டிக்கெட் வியாபாரம் பண்ணுவோம், நைட்டு கடையா போடுறோம்.
சரி சரிங்க.
சரியா?
உங்ககிட்டயே டிக்கெட் வாங்கியிருக்கலாமா? நாங்கள் அங்கே போய் வாங்கினோம்.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேங்க.
இதான் வச்சுக்கனே சூப்பர் நம்பர், நாளைக்கு அடிக்கிற நம்பரு நல்ல நம்பர் வச்சுக்கேன்.
சரி சரி. ஆ.
33 50ல இருந்து
இது ஆ
33 50ல இருந்து.
இது ஊர் தான் கேரளா, ஆனால் எல்லாருமே தமிழ் பேசுகிறாங்க.
தமிழ் நம்ம ஆளுங்க தான்.
ஆ சரி சரி சரி. ஆ
பூரா டபுள் லாட்.
கடை பாரு போலாம். போன உடச்சு பிடிக்கலையா?
ஒரே நிமிஷம்.
வேட்டி மட்டும் மடுத்து கட்டிக்கிறேன். தண்ணியில போட்டு உறையுது.
ம். வேர்க்கடலை. ம்.
மாங்காய் போடாம சொல்லிருக்கலாம். அந்த புளிப்பே நல்லா இல்லை. பாரு எப்படியும் நான்வெஜ் கடையை திறந்து நான்வெஜ் சாப்பிட்டு இல்லை. ஏன்னா வெள்ளிக்கிழமையும் இல்லடா அன்னைக்கு. நான்வெஜ் சிக்கன் மட்டன் தான் சாப்பிட மாட்டியா?
அப்படியே இல்லை, நான்வெஜ்ஜே சாப்பிட்றதில்ல.
அது
ஒரு கிலோ 200 ரூவா.
ஜெம்ஸ் முட்டாடா, ஜெம்ஸ் முட்டா இதான மெயின்.
ம். ஏய், 80 ரூபாயா அது? 5 ரூபாய்க்கு கம்மியாக தருவாங்க. 5 ரூபாய்க்கு இல்லை பாதி தருவாங்க.
ஜெம்ஸ் முட்டா கொஞ்சம் தான் வருது.
இது ஒரிஜினலாக இருக்கும்.
இது சாப்பிட்டது இல்லை.
ஏ, பாதாமில் எவ்வளோ இருக்குன்னு
மூணாறு ப்ரோ கேஜி வரும் 1000 rupees. 1000
ஒரு கிலோவா?
பிடி பாலா கூட சாப்பிடு. பாலா என்ன திங்கறா குடிக்கிறா?
அவர் சொன்னாங்க, நான் கிரில் ஒரு ஃபுட்டு சொல்லிட்டேன். சொல்லிடுங்க, சொல்லிட்டு அது என்ன ரெடி ஆகி நிக்குது. அவருக்கு நீங்க எல்லாத்துக்கும் என்ன வேணும்னு கேளுங்க. ஆமா, கிரில் ஒன்று ஃபுட்டு இருக்குது. ஆட்டு வாங்கிக்கலாமா? அது அவருக்கும் இட்லி வேணுமா அப்படிங்க. இட்லி வாங்கிக்கலாம். அப்புறம் இருங்க, இங்க வந்து பையனை கேட்டுக்கிறேன். நம்மளுக்கு புரோட்டாக்கு எத்தனை நிற்கிறீங்க? நான் 3 தான் போட்டுக்கிட்டேங்க. அப்படியே நீங்க எவ்வளோ போட்டுக்கிட்டீங்க?
கால் கிலோ 100 ரூபாயா?
சரி, நான் 3 தான் சாப்பிட்டேன். அப்படின்னா இன்னொரு ஒரு 3 புரோட்டா மட்டும் வாங்கிக்கலாமா, போதுமா? சரி கண்ணு கண்ணு இங்க இருக்குதான்னு தெரியல. இல்ல இல்ல, சரி வாங்கி வரேன். குழம்புக்கு சிக்கன் குழம்பு வாங்கிக்கலாமா? ठीक है சார், ஓகே சார். டிக்கெட் கண்ணு இட்லி இங்க இருக்காது.
ம். ஏற்கனவே கூலிங்காக தான் இருக்குது. இங்கே ஃப்ரிட்ஜு இது போட்டு வச்சுருக்காங்க. ஏன் சரி போடலாம்.